திருப்பதி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது லட்டு. அந்த லட்டுல தாங்க இப்ப இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. அது என்னன்றதை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். நண்பர்களே, நான் உங்கள் MC.Prakash. நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருப்பதியில பிரசாதமா கொடுக்கக்கூடிய அந்த லட்டுல தாங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இப்ப கிளம்பி போயிட்டு இருக்குது, பூகம்பமா வெடிச்சிருக்குது. அது என்ன அப்படின்னாக்கா, பிரசாதமா கொடுக்கக்கூடிய அந்த லட்டுல மீன் கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, இந்த கொழுப்பு எல்லாமே கலந்துதான் லட்டை தயாரிக்கிறாங்க. அதாவது நெய்யுக்கு பதிலா நெய்யோட சேர்ந்து இந்த கொழுப்புகளையும் கலந்துதான் லட்டை தயாரிக்கிறாங்க, லட்டு தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டிருக்குது. திருப்பதியில லட்டு எப்படி கொடுக்க ஆரம்பிச்சாங்க, எப்பயிலிருந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சாம் ஆண்டு திருப்பதிக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு வருஷமா தொடர்ந்து அந்த லட்டை பிரசாதமா கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் வரைக்கும் விறகு அடுப்புலயே தான் செஞ்சு அதன் மூலியமா தான் எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அதன் பிறகுதான் சிலிண்டர்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரீசெண்டா வந்து அம்பானி அவர்களும் இந்த லட்டுகளை பிடிக்கக்கூடிய ஒரு இயந்திரத்தை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு அன்பளிப்பா கொடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அறுநூறு பேருக்கு மேல வந்துட்டு இந்த லட்டை தயாரிக்கிறதுக்கான வேலைகள்ல ஈடுபடுறாங்க. அப்படியாப்பட்ட லட்டை தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய நெய் இருக்கு இல்லைங்களா, அந்த நெய்யில தான் இப்ப கலப்படம் வந்திருக்கு. திருப்பதியில தயாரிக்கக்கூடிய அந்த லட்டுல நிறைய கலப்படங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை திருப்பதியில பிரசாதமா கொடுக்கக்கூடிய அந்த லட்டுல மிகப்பெரிய கலப்படம் கலந்திருக்கு அப்படின்றத தெலுங்கு தேசம் பார்ட்டியில இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களும் அவருடைய பையனும் லோகேஷ் அவர்களும் மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதை வந்துட்டு லேப் டெஸ்டுக்கு அனுப்பி வச்சு ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு லேப்லையும் குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு லேப் ரெண்டு இடத்துலயும் ஒரே மாதிரியான ரிசல்ட் தான் வந்திருக்கு அப்படின்றதையும் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்றத பாத்தீங்கன்னாக்கா, மீன் கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, இது எல்லாத்தையும் வந்துட்டு அந்த லட்டுல கலந்துருக்கிறாங்க அப்படின்றது அந்த ரிப்போர்ட்ஸ்ல வந்திருக்கு. ஆந்திராவில தேர்ட் பார்ட்டியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் இது உண்மையா இல்லையா, உண்மையிலே கலப்படம் கலந்திருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்றதையும் காங்கிரஸ் கட்சி சார்பாக சொல்லியிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பொய், இதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது. பல கோடி மக்களுடைய நம்பிக்கையை வந்துட்டு சிதைக்கிறது மட்டும் இல்லாம இப்படி ஒரு கேவலமான செய்தியை வந்துட்டு மக்கள்கிட்ட பரப்புறாங்களே அப்படின்னு சொல்லி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களும் வந்துட்டு இது ஒரு பொய்யான தகவல், அப்படி எதுவும் இதுல கலப்படம் எதுவும் கலந்து தயாரிக்கல அப்படின்றதையும் அவங்க தரப்புல சொல்றாங்க. ஆந்திராவின் துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர்களும் இந்த லட்டுல கலப்படம் கலந்திருக்கிறது உண்மைதான் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்கிறாரு. திருப்பதியில வந்துட்டு நடந்திருக்கக்கூடிய இதே மாதிரி குற்றச்சாட்டுகள் இன்னும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வேற ஏதாவது கோவில்கள்லயும் இதே மாதிரியான கலப்படங்கள் எல்லாத்திலையும் கலக்குறாங்களா என்ன ஏதுன்றதை எல்லா இடத்துலையும் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதையும் திரு பவன் கல்யாண் அவர்கள் கோரிக்கையா வச்சிருக்கிறாரு. இந்த லட்டை தயாரிக்கிறதுக்கான நெய் இருக்கு இல்லைங்களா, அந்த நெய் வந்து எங் கர்நாடகா, தமிழ்நாடு இங்க இருந்தும் பல நிறுவனங்கள் வந்துட்டு திருப்பதி தேவஸ்தானத்துக்கு நெய் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நெய்யில இருந்து தான் வந்துட்டு கலப்படம் வந்திருக்கு அப்படின்றத வந்துட்டு முதல் குற்றச்சாட்டா எல்லாரும் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த நெய்யில வந்து எப்படி கலப்படம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு இட்லி கடை இருக்குன்னா வச்சுக்கோங்களேன். அந்த இட்லி கடையில வந்து ஒரு அறுபது எழுபது ரூபா இருக்கக்கூடிய அரிசிகளை வாங்கிட்டு வந்துட்டு சுத்தமா செய்யக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அதுவே ரேஷன் அரிசியை வாங்கி கொண்டு வந்து அந்த ரேஷன் அரிசிகளை கொண்டாந்து அரைச்சி அதுல இட்லி செஞ்சு விற்கிறவங்களும் இருக்காங்க இல்லைங்களா. அதே மாதிரி தாங்க இப்ப திருப்பதி தேவஸ்தானத்துல பண்ணக்கூடிய அந்த நெய்யில வந்துட்டு சில நிறுவனங்கள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நெய்யில வந்துட்டு எண்ணெயில வந்துட்டு பாமாயில வந்து கலக்குறாங்க இல்லைங்களா. அதே மாதிரியே இந்த நெய்யில வந்துட்டு பன்னி கொழுப்பு, மீன் கொழுப்பு, மாட்டு கொழுப்பு இது எல்லாத்தையும் வந்துட்டு நமக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான கொழுப்புகள் எல்லாத்தையும் அதுல கலந்து சில நெய் நிறுவனங்கள் நமக்கு பெரிய லாபம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி ஏதாவது கலந்து கொடுத்திருக்கிறாங்களா அப்படின்ற கேள்வியும் நிறைய பேர்கிட்ட இருக்குது. உண்மையிலே இதுல என்னதான் நடந்திருக்கு அப்படின்றத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பரவலா மக்கள் மத்தியில வந்துட்டு வர வர இப்ப திருப்பதியில கொடுக்கக்கூடிய லட்டோட டேஸ்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, வர வர முன்ன மாதிரி இப்ப டேஸ்டே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கு திருப்பதி தேவஸ்தானத்துல இருந்து அப்ப என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னாக்கா, காலகாலமா பாரம்பரிய பாரம்பரியமா எப்படி எந்த ஃபார்முலா வந்து பயன்படுத்தணுமோ அதே ஃபார்முலாவை தான் இன்னமும் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இது இப்ப மட்டும் கிடையாது, இன்னும் எத்தனை ஆண்டுகள் போனாலும் சரி, இன்னும் பல வருஷங்கள் போனாலும் சரி, இந்த ஃபார்முலாவை நாங்க மாத்த மாட்டோம், இந்த லட்டோட தன்மை வந்துட்டு அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு அறிக்கையாவே அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அப்படியாப்பட்ட அந்த லட்டு தயாரிப்புல வந்துட்டு மாமிசங்களுடைய கொழுப்பு எல்லாத்தையும் கலந்துதான் வந்து லட்டை தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தகவல் வந்து பல கோடி பக்தர்கள் மனதுல வந்துட்டு உண்மையிலேயே ஒரு பாதிக்கக்கூடிய செய்தியா தான் இருக்குது. இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத வந்துட்டு பொறுத்திருந்து தான் நம்மளும் பார்க்கணும். திருப்பதிக்கு நீங்க எல்லாம் போனீங்க அப்படின்னாக்கா மறக்காம லட்டு கொண்டு வாங்க. எது எப்படியாங்க திருப்பதிக்கு நம்ம போனோம்னா லட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத வந்துட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நண்பர்களே, இந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. உங்கள் எம்சி பிரகாஷ்.